Hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Gayathri Raguram அரசியலை விட்டு முழுசாக வெளியே போயிட்டாங்க போல. அவங்களுடைய பழைய தொழிலான சினிமாவுக்கே உள்ள நுழையிறாங்கன்றது நல்லாவே தெரியுது. அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் டைரக்டிங் பண்ணுறது அப்படி இப்படின்னு நிறைய வீடியோக்களை வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் பிஜேபியில் இருந்தாங்க. ஒரு சின்ன சின்ன போஸ்டிங் கொடுத்தாலும் ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு வந்துட்டு வரவேற்பு கிடைக்கல. அதுக்கப்புறமா பிஜேபியிலேருந்து விலகி அஇஅதிமுகக்குள்ளே போனாங்க. பட் அங்கேயும் ஒன்றும் அவங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பதவியுமே கொடுக்கல. ஸோ இதனால அரசியலே வேண்டான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க, நல்லாவே தெரியுது. சமீபத்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு ஃபாரினுக்குலாம் போயிட்டு பயங்கரமாக சுற்றி பார்த்துருக்காங்க. அப்போது லைட்டாக பழைய காயத்ரி ரகுராமை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதாவது பழைய காயத்ரி ரகுராம் முழுக்க முழுக்க வந்துட்டு கவர்ச்சியிலேயே வந்துட்டு சினிமா உலக கலக்கிட்டு வந்தாங்க. விசில்னு ஒரு படம் பயங்கரமான கவர்ச்சி. பிரபுதேவா கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு மூணு ஐட்டம் டான்ஸ் கூட ஆடி இருக்காங்க. ஸோ இப்படி கவர்ச்சியாக வந்துட்டு சினிமாவில் வந்தவங்க தான் காயத்ரி ரகுராம். இப்போ அரசியல் கைவிட்ட உடனே மறுபடியும் சினிமாவிலேயே போயிட்டு ஐக்கியமாகியிருக்காங்க. அதனால தான் இந்த கவர்ச்சியான புகைப்படங்கள் வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியுதுங்க. பொதுவாக அரசியலில் யாரெல்லாம் போய் சேருவாங்கன்னா சினிமாவில் பயங்கரமாக கவர்ச்சி காட்டி அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அரசியலில் போய் ஜாயின் பண்ணுவாங்க. இப்போ அரசியலில் கைவிட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் சினிமாவுக்கு வந்து கவர்ச்சி காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு புது ட்ரெண்டாக தான் இருக்கும். இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.